ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உங்களை பார்த்ததில் சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் என்னை பார்த்ததில் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு கர்த்தர் நம்புகிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில தடை, ஜெபிக்க தடை, வேதம் வாசிக்க தடை, ஆராதிக்க தடை, ஊழியம் செய்ய தடை, கர்த்தருக்காக ஏதாவது ஒன்றை செய்ய தடை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தடைகள் வர முடியாது. எரிகோவை தகர்த்தவர், யோர்தானை பிரித்தவர், செங்கடலை பிரித்தவர் உங்கள் வாழ்க்கையிலும் அவர் தடைகளை மாற்றுவார். கலாத்திய நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு காரியத்தை சொல்கிறார், வாசிக்கலாம்.
கலாத்தியர் ஐந்து ஏழு. நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே,
நன்றாய் ஓடினீர்களே, கவனிங்க, நல்லா ஓடுனீங்களே,
சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக
சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்?
உங்களுக்கு தடை செய்தவன் யார்?
உங்கள் ஓட்டம் நல்லா இருந்துச்சே, நல்லா தானே இருந்துச்சு. சிலர் சொல்லுவாங்க, ஐயோ நல்லா இருந்தானே, ஐயோ நல்லா இருந்தானே, என்னாச்சு? ஐயோ பிஸ்னஸ் நல்லா நல்லா போச்சா, என்னாச்சு? ஐயோ தொழில் நல்லா இருந்துச்சு, என்னாச்சு? நல்லா ஹெல்த்தாக இருந்தாங்களே, என்னாச்சு? நல்லா ஊழியம் செய்தாங்களே, என்னாச்சு? நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தானே, என்னாச்சு? தடை செய்தவன் யார்? பிசாசனுக்கு தடை செய்ய பார்க்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது அழகாக சொல்கிறார், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து அழைத்த பரமழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி தொடர்கிறேன். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை பாடல் போயிடும், ரொம்ப wonderful song. I have decided to follow Jesus, no turning back, no turning back. உலகம் என் பின்னே, சிலுவையின் முன்னே, நான் பின்னோக்க மாட்டேன். கலப்பையில கை வைத்து பின்னிட்டு திரும்ப எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல. ஹல்லேலூயா. ஒரு மனிதன் அந்த காலங்களில் வேட்டாட போனான். பழைய கதை இது. நடந்த உண்மை சம்பவத்தை நான் வாசிக்க கேட்டேன். கதையல்ல, சரித்திரம். பழைய காலத்தில் உள்ளது. இப்போ வேட்டையாட அரசாங்கம் அனுமதிப்பதில்லை. அந்த காலங்களில் அந்த நாடுகளில் அனுமதி இருந்தது. அப்போ ஒரு மே மானை, ஒரு சின்ன மானை வேட்டையாடுறதுக்கு வேட்டை நாய் வேகமாக போகுது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓநாய் குறுக்காச்சு. இதை மானை விட்டுட்டு ஓநாய்க்குள்ளே போச்சு. ஓநாய் விரட்டிட்டு போகும்போது கொஞ்ச நேரத்தில் ஒரு முயல் வந்துச்சு. அந்த முயலை அது சாப்பிடலான்னு போனால் முயல் ஓடிடுச்சு. கடைசியில் ஒரு எலியை பார்த்துச்சு. எலியாவது பிடிச்சிடலான்னு போனால் எலி பொந்துக்குள்ளே போயிடுச்சு. பொந்து பக்கத்துல இருந்து வா வா வான்னு கொலை செய்தான் மிச்சம். மானும் போச்சு, ஓநாயும் போச்சு, முயலும் போச்சு, எலியும் போச்சு. இன்னைக்கு பரலோகம் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறோம். பிசாசு சில அப்பப்போ கிராஸ் பண்ணுறான். நண்பர்கள் மூலம், உறவினர்கள் மூலம், உலகத்தை காட்டி, மாம்சத்தை காட்டி, பிசாசை காட்டி. இந்த மோட்ச பிரயாணம்ங்கிற புஸ்தகத்தை வாசித்து பார்த்தால் மாயாபுரி சந்தை ஏதோ ஒன்றை காட்டி உங்களை வழிவிலக பண்ண பார்க்கிறான். பவுல் கேட்கிற நல்ல ஓடுனீங்களே, உங்களை தடை செய்தவன் யார்? புரிந்து கொள்ளுங்கள். பரிசுத்தவானுடைய பழைய பாடல் தெரியுமா? எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடை சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடை சுதந்தரிப்பே.
என் ஓட்டம் ஜெயத்துட முடியும், அந்த நாளை நான் சுதந்திரிப்பேன் என்று சவால் விடுகிறார்கள் பரிசுத்தவான்கள். மோசேயோடு கூட பயணித்த எல்லாரும் கானான் போய்விடவில்லை, முறுமுறுத்து பாவம் செய்து வனாந்தரத்தில் அழிந்து போனார்கள். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது. ஆண்டவர் நல்லவர். Praise Lord. ஓட்டம் தடை பண்ணிடக்கூடாது. வெற்றியாய் ஓட்டத்தை முடிக்க இயேசு உங்களுக்கு கிருபை தருவாராக. இலக்கை நோக்கி ஓடுங்கள். பின்னானதை மறந்து முன்னானதை நோக்கி தெளிவாய் ஓடுங்கள். அந்த பந்தய பொருளை கிரீடத்தை பெற்றுக்கொள்வீர்கள். யாரும் உங்களை தடுக்க முடியாது. துதித்தால் எரிகோ விழும், விசுவாசித்தால் யோர்தான் பிரியும். ஆமென். கீழ்ப்படிந்தால் செங்கடல் விலகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தடையில்லாமல் வாழ்வில் ஓடி வெற்றி பெற கிருபைதாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.